வேளாண் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து நெற்பயிரில் வந்து ஆல்கல் குரோத், அதாவது இந்த பாசி வளர்ந்து பயிரை பாதிக்கிறத பற்றி லாஸ்ட் வீக் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது 6ஆம் தேதி நான் வந்து பென்சல்ஃபியூரான் மெத்தைல் 0.6%-உம் பிரெட்டிலாக்ளோர் 6%-உம் கலந்த கலவையை ஒரு ட்ரையல் பர்பஸ்க்காக போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி பண்ணியிருந்தேன். போன வாரம் போட்டிருந்தேன். இப்போ அடுத்து அதோட அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சாதாரணமாக ஆல்கல் க்ரோத் பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கும் உங்களுக்கு டக் அந்த இது. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து க்ரீனிஸ் எல்லாம் இல்லை, லேசாக வெளுத்துருச்சு. இப்போ பெருசாக க்ரோத்துமே ஆகலை. அதனால் நீங்கள் வந்து நடவு நட்டுட்டு 3 நாளைக்குள்ளே அந்த காம்பினேஷனில் உள்ள ப்ராடக்ட் மார்க்கெட்டில் நிறைய பிராண்டில் கிடைக்கிது. ஏக்கருக்கு 4 கிலோ வாங்கி நீங்கள் நட்டுட்டு நடவு செஞ்ச 3 நாளில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆல்கல் குரோத் வந்து இனிஷியல் ஸ்டேஜ்லேயே நம்ம கண்ட்ரோல் பண்ணி அதனால் வர்ற பயிரோட பாதிப்பை தடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பெருசாக க்ரீன்னஸ் கிடையாது ஆல்கேல, குளோரோஃபில் குறைஞ்சிருச்சு. அப்போ அதோட ஒளிச்சேர்க்கை செய்ய முடியாது, வளர்ச்சியும் ஈஸியாக தடைப்பட்டுரும், பயிரோட வளர்ச்சியை பாதிக்கிற அளவுக்கு இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து அதோட வளர்ச்சி தடைப்பட்டு நம்ம பயிரை பாதிக்காத நம்ம ஈஸியாக கொண்டு வந்துட முடியும். அந்த அப்ளை பண்ண கிரானுவல் பார்த்திங்கன்னா இன்னுமே அந்த இது ஃபில்லர் இருக்குது. ஏன்னா அதில் வந்து உங்களுக்கு ஒரு கிலோவுக்கு பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட்டு ஒரு 256 கிராம் தான் அந்த தீவிர மூலப்பொருள் இருக்கும். மீதி பார்த்திங்கன்னா 744 கிராம் வந்து ஃபில்லர் தான். அதாவது ஏதாவது களிமண் இந்த மாதிரி இதில் தான் செஞ்சுருப்பாங்க அந்த குருணை. அது மட்டும் இன்னமும் வயலில் அப்படியே கிடக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ நட்டுட்டு நமக்கு வந்து இனிஷியல் ஸ்டேஜில் வந்து நடவு வயலில் ஒரு பெரிய ப்ராப்ளம் த்ரிப்ஸ் இலைப்பேன் அட்டாக் பரவலாக இருந்துகிட்ருக்கு. அது பார்த்திங்கன்னா இலை வந்து நுனியில் கம்பி மாதிரி சுருட்டி இருக்கும். இந்த பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஆக்சுவலாக இது இல்லை, இது வந்து வேறு ஏதோ ஒரு சிம்டம்ஸு. நுனியில் கூராக இருக்கும் இலையை, அந்த இலையை நகத்தினால் நீக்கி பார்த்திங்கன்னா உள்ளே வந்து இலைப்பேன் இருக்கும். இந்த பாருங்க, இந்த இலையில இருக்குது பாருங்க, அந்த கருப்பாக இருக்கும். அடல்ட்டு வந்து தாய்ப்பூச்சி எல்லாம் வந்து தாய்ப்பேன் வந்து உங்களுக்கு கருப்பு கலர்லேயும், இளம் பருவம் நிம்ஃபுன்னு சொல்லுவோம், அது வந்து வெள்ளை கலர்லேயும் இருக்கும். இது இனிஷியல் ஸ்டேஜில் வரும்போதும் நமக்கு வந்து பயிரோட வளர்ச்சியை பெருமளவில் பாதிக்கும். இலையை வயலை பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி நல்லா அகன்று இலை அந்த மாதிரி இல்லாமல் கூர் கூராக இருக்கும். இதை நீங்கள் வந்து கெமிக்கல் கண்ட்ரோலுக்கு போகிறவங்களா இருந்தால் நீங்கள் வந்து ஒரு ஏக்கருக்கு 250 கிராம் அசிபேட்டு 75% SP அப்படின்ற மருந்தை சாதாரணமாக அந்த மருந்தை அடித்தோம்னாலே கண்ட்ரோல் கிடச்சிரும். இல்லை ஆர்கானிக்காக போகிறவங்கன்னா நீங்கள் ஆர்கானிக் இன்புட்டில் உள்ளது இந்த பஞ்சகாவியா இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். அல்லது நீம் ஆயில் வேப்பெண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணி, ஏன்னா வேப்பெண்ணெய் வந்து ரிப்பல்லண்ட்டு, பெஸ்ட்டை வந்து சாப்பிட விடாமல் பண்ணும்.
அதையும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு அட்டாக் அதிகமாக இருக்குன்ற போது கெமிக்கல் போடுறது தான் சிறந்த வழி. அடுத்தடுத்து நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து வேறு என்னென்ன ப்ராப்ளம் வருதுன்றதை நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.